Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். HP 45 HP வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங், பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. லோன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. லெட்டர் கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 4000 சில்லற மணி நேரம் ஓடி இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி, 2020 மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் வேலகவுண்டம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.